அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஷாமா குட் நியூஸ். இனி இது போதும், அனைத்து விவரங்களும் உடனே தெரிந்து கொள்ளலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய பொருள் அறிமுகம் செய்யப்பட போறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் அவ்வப்போது ஒரு புதிய பொருள் அறிமுகம் செய்யப்பட்டு வராங்க. ஆனால் ஒரு சில பொருட்களை வந்து இறக்குமதி பிரச்சனைகள் காரணமாக தாமதம் ஏற்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் தட்டுப்பாடு ஏற்பட்டதன் காரணமாக ஒரு சில மாதங்கள் கொடுப்பது தாமதமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த மாதம் முதல் தமிழகத்தில் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் புதிய பொருள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் உள்ளிட்ட எண்ணெய்கள் ஐம்பது அதாவது ஐநூறு கிராம் எடை கொண்ட எண்ணெய்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி பாமாயில் ஒரு லிட்டர் கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது தேங்காய் எண்ணெய் ஐநூறு எம்எல் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக தேங்காய் எண்ணெய் மட்டுமே கிடையாது, பாமாயில் கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னும் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதற்கு பதிலாக இந்த பொருட்கள் மாற்றி கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் இந்த மாதம் முதல் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் மட்டும் அமுல்படுத்த உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னாடி கைரேகை பதிவு செய்வதன் மூலமாக நீங்க ரேஷன் கடைகளை பொருட்கள் பெற்றுக் கொண்டீங்க. ஆனால் தற்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடையிலும் கூடிய விரைவில் இரண்டு மாதங்களுக்குள்ளாக அனைத்து ரேஷன் கடையிலும் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் கூடிய விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி ரேஷன் கடைகளில் நீங்க அரிசி வாங்கும்போது நீங்க வீட்டிலிருந்து பைகள் கொண்டு போய் அது மூலியமாக அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் வாங்கும் நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனால் இதற்கு பிறகு அனைத்து பொருட்களும் துல்லியமாக கிடங்குகளில் எடை போட்டு அங்கிருந்து ரேஷன் கடைகளுக்கு பாக்கெட் மூலியமாக மக்களுக்கு விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழகத்தில் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளை மட்டும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.